Hi friends, welcome to my YouTube channel E S M Thambis. இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, கடந்த ரெண்டு நாளாக சோஷியல் மீடியாவில் யூடியூப், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் நம்மளோட சீமான் சார் அவங்க வீட்டில் நடந்த முன்னாள் இராணுவ வீரர், அவர் பேர் வந்து அமுல்ராஜ், அவர் வந்து பிஎஸ்எஃப்ல சர்வீஸ் பண்ணவர். அவர் தாக்கப்பட்ட நிறைய வீடியோஸ் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்துச்சு. நிறையா அதை பற்றின நிறையா அதிகாரிகள், நிறையா ஆட்கள் அதை பற்றி பேசியிருக்காங்க. இதில் வந்து யார் மேலே தப்பு, யார் மேலே ரைட்டு, இதில் இருக்கிற அரசியல் காரணங்கள் இதெல்லாம் நம்ம பேச போகிறதில்ல. ஆனால் அந்த வீடியோஸ், அந்த யூடியூப் வீடியோ நம்ம பார்க்க போகும்போது நம்மளுக்கு என்ன தோணுது, ஒரு காமன் பீப்புளாக நம்ம அந்த ஸ்பாட்டில் இல்லை. ஆனால் நிறையா மீடியாக்கள் அந்த விஷயத்தை கவர் பண்ணிச்சு. இவ்வளோ மீடியாக்கள் இருந்து கவர் பண்ணி எல்லாரும் முன்னாடி நடக்கும் போகும்போதே அவர் வந்து ஒரு பிஎஸ்எஃப்ல சர்வீஸ் பண்ணிட்டு வந்த ஒரு இராணுவ வீரர். இப்போ அவருக்கு இந்த மாதிரி ஒரு நடந்திருக்கு. அவர் வந்து யாரையும் கன் எடுத்து காட்டலை, வேற எதுவும் செய்யலை, பணி செய்ய விடாமல் தடுக்கலை. அவர் அந்த இடத்துல பாதுகாப்பாக இருந்திருக்காரு, அந்த வீட்டுக்கு ஒரு செக்யூரிட்டியாக பணி செஞ்சிருக்காரு. அப்போ வெளியே இருந்து ஒரு ஆட்கள் வரும்போது அது என்ன ஏது எதுக்காக வந்திருக்கீங்க அப்படிங்கிறது தடுத்து கேட்கக்கூடிய இடத்துல அவர் இருக்காரு. இந்த இடத்துல யாராக இருந்தாலும் அதை செய்ய தான் போகிறாங்க. ஆனால் அந்த இடத்துல ஒரு தேவையில்லாத ஒரு இஷ்யூ ஆயிருக்கு. இப்போ அந்த காவல்துறை அதிகாரி அவங்க வந்து அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். உங்கள் முதலாளியை கூப்பிடுங்க, யார் அதை கிழிச்சா, இப்படி ஏதாவது ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா அவர் கூப்பிடல, இல்லை மேலே அவங்களோட வீட்டில் சொல்லி அவங்கள வர சொல்லி பேச வச்சிருக்கலாம், செஞ்சு வச்சிருக்கலாம். அது எதுவுமே செய்யாமல் அந்த இடத்துல அவர் கதவை திறந்து உள்ளே போய் தள்ளும் போகும்போது, அவர் தடுக்கும் போகும்போது அவருக்கும் இவருக்கும் கை கலப்பு மாதிரி ஆகி இதில் வந்து காவல்துறை நீ அடிக்கிறியா, நீ காவல்துறை யாருன்னு காட்டுறியா, போடா பைத்தியக்காரா, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள்லாம் அங்கே வந்திருக்கு. இந்த வீடியோஸ் எல்லாருமே நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்துருக்கோம். இது முற்றிலும் கண்டிக்கத்தக்கது. ஒரு பொறுப்புள்ள காவல்துறை அதிகாரி அவங்க வந்து பொறுப்பாக செயல்பட்டிருக்கணும். அந்த இடத்துல ஒரு பெரிய விவிஐபியில் ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்க மேக்சிமம் வெப்பன் வச்சுருப்பாங்க. அதுவும் இந்த மாதிரி ஒரு மாநில கட்சியோட ஒரு தலைவர், அவருக்கு ஆல்ரெடி நிறையா த்ரெட்டன் இருக்குது. அதனால் அவர் வீட்டுக்கு கண்டிப்பாக வெப்பன் ப்ரொடக்ஷன் இருப்பாங்க. இப்போ இந்த வெப்பனை பற்றி நான் சொல்லிடுறேன். அது வந்து லைசன்ஸ்டு வெப்பன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அதுக்கு வந்து லைசன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களோட மனைவியும் சொல்லியிருந்தாங்க. இது வந்து வெப்பன் வச்சிருக்காருன்னா அன்ஆத்தரைஸாக வரைக்கல, கவர்மெண்ட் கொடுத்த பெர்மிஷன்ஸில் அது வந்து அவங்க வெப்பன் வச்சுருக்காங்க, பிஸ்டல் வச்சுருக்காங்க. அவர் அந்த வீடியோவில் பார்க்கும்போது அவர் முதலையே எடுத்து என்கிட்ட பிஸ்டல் இருக்குன்னு யாரையுமே தாக்கலை. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, சட்டையை பிடிச்சி இழுத்து கேட்லேருந்து வெளியே வந்து காரில் ஏற்றும் போகும்போது, அந்த ஜீப்பில் ஏற்றும் போகும்போது மட்டும்தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஐயா வெப்பன் இருக்குது வெப்பன் இருக்குன்னு கேட்டிருப்பீங்க. சரியா? வெப்பன் இருக்குன்னு அவர் தான் சொல்கிறாரு, என்கிட்ட பிஸ்டல் இருக்குன்னு. அவரை வந்து சொல்கிற ஆள் எதுக்காக வந்து மிரட்டணும் உங்களை? மிரட்டுறதுனா கன் எடுத்து இப்படி காட்டுறதான் மிரட்டுறது. என்கிட்ட வெப்பன் இருக்குன்னு நீங்கள் காரில் தூக்கி போகிறீங்க, வெப்பன் இருக்குன்னு சொல்கிறது எப்படி மிரட்டல் ஆகும்? சரியா? எக்ஸர்வீஸ் மேன் மேக்சிமம் பென்ஷன் வரும்போது அவங்களோட செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக கொடுக்கப்பட்டிருக்க அந்த வெப்பன், அவங்க எங்கே பணி செய்கிறாங்களோ அங்கே உயிருக்கு ஆபத்து ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அதை பயன்படுத்துறதுக்கான முழு அதிகாரமும் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா அவங்க ட்ரெயின்டு சோல்ஜர், அவங்க வெப்பனை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும், எப்போ பயன்படுத்தணும்னு தெரியும். ஆனால் அதுக்கும் ஒரு ஆக்ட் போட்டு அவர் மேலே ரிமாண்ட் பண்ணி காவல்துறையை பணி செய்ய விடாமல் தடுத்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் செக்ஷன்ஸ் போட்டு அவங்கள வந்து இப்போ நீதிமன்ற உத்தரவின் பேரில் காவலில் வச்சுருக்காங்க. இப்போ இந்த இஷ்யூஸே அங்கே நடந்திருக்க தேவையில்லையே. அந்த காவல்துறை அதிகாரி கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி பொறுமையாக செஞ்சுருந்தாருன்னா இந்த இஷ்யூஸ் இந்த அளவுக்கு ஆயிருக்காது. ப்ளஸ் மரியாதை குறைவாக அந்த இடத்துல நீ பைத்தியக்காரன் அவன் இவன்லாம் பேசி செஞ்சது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன்னா நம்மளை வந்து ஒரு பொது வழியில் ஒரு மீடியாஸ் பார்த்துட்டு இருக்காங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நிறைய முன்னாள் இராணுவ வீரர்கள் சமூக வலைதளத்தில் கண்டிச்சிருக்காங்க, நிறைய பேர் பேட்டி கொடுத்துருக்காங்க, நிறையா செஞ்சுருக்காங்க. நம்ம ஒரு எக்ஸர்வீஸ் மேன் ஃபேமிலி, நம்ம ஒரு குடும்பமாக இருக்கோம், நம்மளும் இந்த விஷயத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். இன்றைக்கி அவருக்கு நேர்ந்தது நாளைக்கு யாருக்குனாலும் நேர்க்க நேரலாம். அதனால் தயவு செஞ்சு நிறைய பேர் மனு கொடுத்துருக்காங்க. குறிப்பாக நம்மளோட லயன் சுரேஷ் சார் அவர் கொண்டு போய் காவல்துறை உயர் அதிகாரிகிட்ட மனு கொடுத்துருக்காங்க, அவங்களோட மனைவியும் மனு கொடுத்துருக்காங்க மனித உறவுகிட்ட. இதை வந்து முறையாக விசாரிக்கணும். அவர் மேலே போடப்பட்ட அந்த பொய் வழக்கு திரும்ப பெற வேணும். ஏன்னா ஒரு எல்லார் கண்ணு முன்னாடி இத்தனை மீடியாஸ் இருக்கும்போது நடந்த விஷயமே இது வந்து மாற்றப்படுது செய்யப்படுதுன்னா, இப்போ எதுவுமே இல்லை அங்கே அப்படின்னா அது சிசிடிவி கேமரா இல்லை, ஒரு மீடியா இல்லாமல் ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அதை எப்படி நம்புவாங்க? இவ்வளோ வீடியோ ப்ரூஃப் இருந்துமே அதை நம்ப மாட்டேன்றாங்க அப்படிங்கிற போது இது எந்த லெவலுக்கு உண்மை பொய் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் முடிவு பண்ணணும் மக்களே. Thank you very much வாட்சிங் this video.